Shiva Textile தான் வந்திருக்கோம். இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் காந்திபுரம் பஸ் ஸ்டாப்பு ஆப்போசிட்லேயே இருக்குது. கடை வந்து பார்த்திங்கன்னா பெரிய கடை. இதில் சாரீஸ் கலெக்ஷன் எல்லாமே பார்த்திங்கன்னா ரேட்டு கம்மியில் நிறைய கலெக்ஷன் இருந்தது. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு கம்மி உள்ள அவங்க டெய்லி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்குற செலெக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன் ஹவர் ஆஃபர்னு சொல்லிட்டு இந்த சாரீஸ் கலெக்ஷன் போடுறாங்க. இதில் வந்து நூற்றி எண்பது ரூபா நூற்றி அறுபது ரூபா இருந்து பார்த்திங்கன்னா ரேட்டு நிறைய கலெக்ஷன் இருந்தது. இது இந்த சேரீ நீங்கள் எடுத்ததுலேருந்து ஒரு மணி நேரத்தில் நீங்கள் பில்லு போட்டுடணும். அப்படி இருக்கும்போது அந்த சேரீயில் discount ரேட்டு போடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா அந்த ரேட் கார்டில் உள்ள ரேட்டு தான் போடுறாங்க. அதனால் ஒன் ஹவர் ஆஃபர்னு சொல்லிட்டு நிறைய கலெக்ஷன் இருக்குது. இப்போ நம்ம அதான் பார்த்துட்ருக்கோம். இதில் டிசைன் பார்த்துட்டிங்கன்னா நிறைய டிசைன் வந்து டெலிவரி கலெக்ஷன் நிறைய கொடுத்துருந்தாங்க. கிளாத்து எல்லா மெட்டீரியலுமே கலந்து தான் கொடுத்துருந்தாங்க. இந்த ஒன் ஹவர் ஆஃபர் சேரீயில் வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் நிறையா இருந்தாங்க. ஒரே ரேட்டு தான் இந்த சேரீ உள்ள சேரீ எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே ரேட்டு தான் கொடுத்துருந்தாங்க. இந்த ப்ளூ கலரில் ரொம்ப சூப்பராக இருப்பாருங்க. அந்த முந்தி டிசைன் வந்து க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. அதே டிசைன் தான் ப்ளவுஸும் வரும். எடுத்து ஒன் ஹவரில் நீங்கள் அந்த பில் பண்ணணும் அந்த சேரீக்கு வந்து. இந்த ஒயிட் கலரில் ப்ளூ கலர் டிசைன் போட்டிருக்கு பார்த்தீங்களா. இந்த சேரீ ரேட்டு இரநூத்தி இருபது. திருவிழா கூட்டம் மாதிரி பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் இருந்தாங்க. இந்த ப்ளூ கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி நாற்பது, discount போக இரநூத்தி இருபது ரேட்டில் கொடுத்துருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சில்க் சேரீ கலெக்ஷனில் சாஃப்ட் சில்க்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூறுரூவா நானூறுரூவா ரேட்டில் நிறைய சில்க் சேரீ இருந்தது. இதெல்லாமே நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த பிங்க் கலர் சேரீ பிரித்து காமிக்கிறாங்க பாருங்கள். இது வந்து முந்தி, இது வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து ஜரி பார்டர் வந்திருக்கு. இந்த சேரீ ரேட்டு இரநூத்தி இருபது. நிற்கிறது கூட இடம் இல்லை, அவ்வளோ கூட்டம் இருந்தாங்க. இந்த கிரே கலரில் வந்து பார்த்திங்கன்னா மெரூன் கலரில் பார்டர் வந்திருக்கு, ஜரி பார்ட்ரு. இரநூத்தி இருபது தான். எல்லாமே ஒரே ரேட்டுங்கிறதுனால உங்களுக்கு ரேட்டு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. இதில் லினன் காட்டன்லாம் கொடுத்துருந்தாங்க. இந்த பர்பிள் வித் க்ரீன் கலர் சேரீலாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் இந்த கிரேப் மெட்டீரியல் சேரீலாம் கலந்துருந்தது பாருங்கள். மஸ்டர்ட் கலரில் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் உங்களுக்கு பார்டர் வந்திருக்கு. இதில் மூணு சேரீ ஐநூறுரூவா ரேட்டெல்லாம் டெலிவரி கலெக்ஷன் நிறையா இருந்தது.
இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு நூற்றி எண்பது. இந்த ப்ளூ கலர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டர்க்கி கிரேப் கொடுத்துருந்தாங்க, இரநூத்தி இருபது. இந்த செக்ஷனில் உள்ள சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஹவர் ஆஃபர் சேரீ தான் போட்டிருக்காங்க. ஐநூறுரூவா உள்ள சேரீ எல்லாமே இரநூத்தம்பது ரூபா ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஐபி சாரீஸ் கலெக்ஷன் மாதிரி பார்த்தீங்கன்னா சேரீ எல்லாமே ப்ளைனாக இருக்கும். ப்ளவுஸ் எல்லாம் நல்லா டிசைன் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் வச்ச ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் நல்லா டிசைன் ப்ளவுஸ் அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த லைட் ப்ளூவில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதுக்கு ப்ளவுஸ் வந்து சூப்பராக இருக்குது. இந்த க்ரீன் கலர் வந்து ப்ளூ கலர் ஜரி பார்டர் வந்திருக்கு. இந்த சேரீ ரேட்டு இரநூத்தி ஐம்பது. லைட் ஆரஞ்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெரூன் கலர் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து இதுதான் டிசைன் ப்ளவுஸு. இந்த சேரீ ரேட்டு நானூற்றி இருபத்தஞ்சி. இந்த கேட்லாக்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேரீயோட டிசைனும் ப்ளவுஸோட டிசைனும் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இது கூட உங்களுக்கு பெல்ட்டும் செட்டோட வந்துடும்.
இந்த கிரே கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலரில் பார்டர் லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. இந்த blue with green colour border கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா இந்த சேரீ ரேட்டு இரநூத்தி இருபது தான். இரநூத்தி இருபது கலெக்ஷன்லாம் சூப்பராக இருந்தது. இந்த பிங்க் கலர் சேரீலாம் பார்த்தீங்கன்னா லினன் காட்டன் சேரீ தான், ஜரி பார்டர் வந்திருக்கு, இரநூத்தி இருபது.